Hi மக்களே, welcome back to Tirupati vlog part 2.
Guys, திருப்பதிலே எங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான விஷயம், எப்போ வேணாலும் தைரியமாக வரலாம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா எங்கே பார்த்தாலுமே வாஷ்ரூம் இருக்கும். எங்கே பார்த்தாலுமே அந்த ஃபில்டர்ட் வாட்டர் 24 ஹார்ஸ் வாஷ்ரூம்ஸும் அவ்வளோ க்ளீனாக இருக்கும். 100 மீட்டர்ஸ்க்கு ஒரு வாஷ்ரூம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது ரெண்டுமே நீட்டாக இருந்தாலே நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. தைரியமாக எவ்வளோ நேரம் வேணாலும் எவ்வளோ நாள் வேணாலும் இங்கே தங்கலாம். ஸோ ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த திருமலை திருப்பதி தேவஸ்தானம்ல எங்களுக்கு அது ஒரு பிடிச்ச விஷயம். அதுவும் லேடிஸ் டாய்லெட் தனியாக, ஜென்ஸ் டாய்லெட் தனியாக, ரெண்டுமே செப்பரேட்டாக இருக்கும். ரெண்டுமே அவ்வளோ க்ளீனாக இருக்கும். தண்ணி கூட வந்துட்டே இருக்கும். லைக் ஒரு தொட்டி மாதிரி நிரப்பி வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எங்களுக்கு வந்து பிடிச்சது. இங்கே பாருங்கள், இங்கே நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். அங்கே ஒரு வாஷ்ரூம் இருக்குது, தெரியுதா? ஸோ அங்கங்கே வாஷ்ரூம் ஃபெசிலிட்டி. ஸோ இதெல்லாம் தான் வந்து எங்களுக்கு திருப்பதினா அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா இதெல்லாமும் ஒன் ஆஃப் the reasons தான்.
கடைசியாக நம்ம சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
ஃபைனலி நம்ம சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபைனலி நம்ம வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து லாஸ்ட்டு படி ஏறிட்டோம். இனிமே வந்து ரூமுக்கு போய் ரூம் கிடச்சா ரூம், அப்படி இல்லைன்னா
கழுத்த குடிசியா இருந்தாலும் பரவாயில்லைங்க.
எங்கே போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தர்ஷனுக்கு போக வேண்டியதான். This is the last step. Govinda Govinda Govinda
Govinda Govinda.
அவா ஏற்றி கொண்டு வந்துட்டப்பா. நம்ம எடுத்துகிட்டு வந்த லக்கேஜஸை வந்து இங்கே வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். இங்கே ஒரு லக்கேஜ் கவுண்டர் இருக்கும். கீழே வந்து லக்கேஜ் கொடுத்தோம்ல, ஸோ அது இங்கே வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி முடித்த உடனே அந்த கவுண்டர் வந்துடும். ஸோ அதுவுமே ஈஸி, கீழே கொடுத்துட்டோம்னா மேலே வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து லக்கேஜை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
Guys, நம்மளுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம் கிடைக்கல. அதனால நாங்கள் வந்து ஒரு லாக்கர் மாதிரி எடுத்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ வந்து தர்ஷனுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ நடந்து வந்து நம்ம ரெஸ்ட்டே எடுக்கல, டேரெக்டாக தர்ஷன் போயிட்டு அப்புறம் நம்ம ரிட்டன் வரும்போது கூட ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறோம். கிளைமேட் ரொம்ப சில்லாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பனி பயங்கரமாக பெஞ்சிட்டே இருக்கு.
கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து சாமி பார்த்தாச்சு. 12 ஹவர்ஸ் ஆச்சு சாமி பார்க்கறதுக்கு. சாமி பார்த்து முடிச்சுட்டு நம்ம இப்போ வந்து இங்கே வந்து பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கோம். லட்டுமே வாங்கிட்டோம். ஸோ தர்சனம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
கைஸ், இதுதான் திருப்பதி கூட்டம். பாருங்க எவ்வளோ கூட்டமா இருக்கு, எங்க பார்த்தாலும் தலை தான் ஃபுல்லா இப்படிதான் இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து ஏதோ சாமி ஊர்கோலம் கூட்டிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விசேஷமும் இருந்தது. அதனால பயங்கரமான கூட்டம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நாங்கள் எங்க போக போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பிரசாதம் தான்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான்
நாங்கள் எப்போ திருப்பதி போனாலும் அந்த அன்னப்பிரசாதம் சாப்பிடாம திரும்ப வரமாட்டோம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அது சாப்பிட்றதே ஒரு கிஃப்ட் அப்படின்னு தான் நாங்கள் நினைப்போம். வாங்க உங்களையும் கூட்டிகிட்டு போகிறோம். கைஸ், இதுதான் அன்னப்பிரசாதம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஸ்வீட் இருக்கும், அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி மஸ்ட் எப்போவுமே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பொரியல் வைப்பாங்க, சாம்பார், ரசம், மோர் இருக்கும், தண்ணி ஃபில்டர்ட் வாட்டர் தான். ஸோ இந்த மாதிரி டேபிள் சேர்லாம் போட்டு ஒரே டைம்ல கோடிக்கணக்கான பேர் சாப்பிடலாங்க. ஸோ அவ்வளோ பெருசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே இருக்குது வாழை இலையில. ஸோ டேஸ்ட் வைஸும் காம்ப்ரமைஸே ஆக தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லாமே. திருமலா திருப்பதி தேவஸ்தானமே வந்து கல்டிவேட் பண்ணி அங்கேயே இது பண்ணுறதுனால ஸோ எல்லாமே ரொம்பவே சூப்பராக ஆர்கானிக்காக இருக்கும். இவங்க வந்து சேவா பண்ணுறவங்க. ஸோ நிறைய சேவாஸ் அந்த மாதிரிலாம் வந்து சாமிக்கு வேண்டிட்டு பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சேலரி கிடையாது, இவங்கெல்லாம் கடவுளுக்கு சேவை செய்கிற மாதிரி எல்லாருக்கும் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இதோட கான்செப்ட்டு. திருப்பதினா நம்ம எல்லாருமே நினைப்போம் அங்கே ஒரே ஒரு கோவில், பெருமாள் கோவில் மட்டும்தான் இருக்குன்ட்டு. அப்படி கிடையாதுங்க. திருப்பதி மேலே வந்து நிறைய கோவில் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதில் வந்து நாங்கள் most of the places last டைமே கவர் பண்ணிட்டோம். ஸோ இந்த வாட்டி வந்து நாங்கள் ஜப்பாலி, அது வந்து ஒரு ஆஞ்சநேயர் டெம்பிள், திருப்பதி மேலேயே தான் இருக்குது. ஸோ அங்கே போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம். திருப்பதியில் பார்க்க வேண்டியதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஸ்ரீவாரி பாதம் அப்படின்னு ஒன்று இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்க இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இந்த வாட்டி ஜப்பாலி போகலான்னு பிளான் பண்ணோம். ஸோ மேலேருந்தே பஸ் இருக்குது. இது வந்து ஜப்பாலிக்கான பஸ். இந்த பஸ்லேயே வந்து போட்டிருப்பாங்க, லைக் மேலே சுற்றி பார்க்க என்னென்ன இருக்குது, பாபநாசம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரே பஸ்ஸில் கூட நீங்கள் போகலாம். அதுக்கு வந்து ஃபேர் வந்து சம் 160 என்னமோ. இங்கே போர்டே உங்களுக்கு போட்டிருப்பாங்க பாருங்க, 120 நினைக்கிறேன், சாரி.
ஏன் இப்படி உளர்ற?
இங்கே போர்டே உங்களுக்கு போட்டிருப்பாங்க. நீங்கள் எல்லாத்துக்குமே போகணுன்னாலும் பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்குது. இல்லை நீங்கள் ஒரே ஒரு பிளேஸ்க்கு போகணுன்னாலும் அங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் நம்ம ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இப்போ ஜப்பாலி மட்டும்தான் போயிட்டு வர போகிறோம். இதாங்க ஜப்பாலி டெம்பிள். ஸோ பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். பஸ் ஸ்டாப் இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் ரொம்பவே ஈஸி. லைக் எல்லாமே நியர்பை தான். ஆனால் கோவில் வந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி உள்ளே போகணும். நியர்லி ஒரு 200 ஸ்டெப்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ ஜப்பாலி ஆஞ்சநேயர் அப்படின்றதுனால நிறைய குரங்குகளும் அங்கே பார்க்க முடியும். ஸோ ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த போகிற வழி ஃபுல்லாக. ஒரு சில ஃபால்ஸ், அதுக்கப்புறம் குட்டை, அந்த குட்டையில் தண்ணி, அந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சரஸ் வியூஸும் எங்களுக்கு கிடைச்சிது. இதாங்க ஜப்பாலி டெம்பிள். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, காமாக. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய குளம் கூட வச்சுருந்தாங்க. அந்த ட்ரீஸ்லாம் கூட டாலாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ மார்னிங் அந்த சன்லைட், அதுக்கப்புறம் அந்த வியூ எல்லாமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. திருப்பதி போனால் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜப்பாலி டெம்பிளை வந்து விசிட் பண்ணுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது guys. So again return bus stop வந்துட்டோம். அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் கோவில். கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாப் இருக்கு. ஸோ எல்லாமே ஆக்சசபிள் தான். நம்ம எந்த ஒரு சிரமமும் பட தேவையில்ல. ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வரலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. பஸ் ஸ்டாப்புமே அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே அவங்க வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அகெயின் நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்துட்டோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஸோ இப்போ வந்து பெருமாள் சந்நிதிக்கு முன்னாடி இருக்க அந்த குளம் இருக்குல்ல, அந்த குளத்துக்கிட்ட வந்திருக்கோம். ஸோ புஷ்கரணியில வந்து கால் நனைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்தது. ஸோ அதனால திருப்பியும் இங்கேயே வந்தோம்.
சரியான கூட்டங்க புஷ்கரணியில.
సాయి నువ్వు కూడా వెళ్ళు చేసే ఆరిపోతాయి కొద్దిసేపటికి ఎండలో.
நாங்க வந்தது என்னவோ கால் நனைக்கதான். ஆனா இங்க வந்து வேற ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ఏ స్విమ్మింగ్ పూల్, స్విమ్మింగ్ పూల్ భవిష్య, స్విమ్మింగ్ పూల్.
அந்த சம்பவம் என்னன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அம்மா இறங்கி நனையிறேன்னு சொன்னாங்க. ஆனா பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நான் ஸ்விம் பண்ண போறேன், எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நாங்கெல்லாம் அப்படியே ஷாக் ஆயிட்டோம். அப்புறம் பார்த்தா அம்மா வந்து பயங்கரமா ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அம்மாலாம் வந்து ஊர்ல கிணறுல அந்த மாதிரி ஸ்விம் பண்ணவங்க. ஸோ அவங்களுக்கு தண்ணி பார்த்தோன்னா ரொம்பவே குஷியாயிட்டு அவங்க வந்து ஸ்விம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
స్విమ్మింగ్ పూల్ తీసుకెళ్తే రానంటే స్నానం చేయను.
எங்களுக்கெல்லாம் ரொம்பவே அதிர்ச்சி. ஸோ அவ்வளோதான் கைஸ், ஜாலியாக தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு இப்போ வந்து ஃபைனலி நாங்கள் திருப்பதியிலேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. எப்போ வந்தாலும் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே வராது. பட் ஸ்டில் ஒர்க்லாம் இருக்குது, போய் தான் ஆகணும். நாங்களும் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
பைக்ஷா ஹாய் சொல்லு.
హాయ్ అంటే சொல்லு, ఇక్కడ ఇటు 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 சொல்லு, హాయ్ சொல்லு.
எஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். Thank you so much for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக திருப்பதி வந்தீங்கன்னா பெருமாளை மட்டும் இல்லை, பெருமாளை சுற்றி இருக்கிற எல்லா கோவிலையும் அங்கே இருக்க எல்லா அட்வென்ச்சரையும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணும், அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள்.
கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
பாய்.